வணக்கம். இந்த பிருகு நந்தி நாடியிலிருந்து ஒரு வகையான பிரிவு ஏற்படக்கூடிய பிருகு சாரல் பத்ததி, பிருகு சக்கர பத்ததி என்று ஒரு இரு விதிமுறைகளை வந்து பிருகு முனிவர் தந்திருக்கிறார். இந்த பிருகு சாரல் பத்ததி அப்படின்னா அதை தெரிஞ்சவர்களும் இருப்பார்கள், அதை தெரியாதவர்களுக்கு இந்த விளக்கத்தை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். பிருகு சக்கர பத்தி பத்ததி என்றாலும் என்ன என்று பார்ப்போம். இப்போது பிருகு சாரல் பத்ததி அப்படிங்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் முப்பது கிரகங்கள் இருக்கிறது அல்லவா, அதில் சூரியனை எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியன் வந்து எந்த ராசியில் இருக்கின்றாரோ அந்த ராசியிலிருந்து ஆறாவது பாவம் வேலை செய்யும். எப்போது? இந்த ஜாதகருடைய பத்தாவது வயதில். நல்லா கவனித்து பார்க்க வேண்டும். இந்த ஜாதகருடைய பத்தாவது வயதில் வந்து சூரியன் எந்த ராசியில் இருக்கிறாரோ உங்கள் சொந்த ஜாதகத்தில் அதிலிருந்து ஆறாவது ராசிக்குரிய பலன், ஆறாவது பாவத்துக்குரிய பலனை அப்பொழுது கொடுப்பார். அதே நேரத்தில் சூரியன் தான் இந்த ராசிக்கு பலனை கொடுக்கும்போது அது எப் எந்த வயதில் கொடுப்பார் என்றால் இருபத்தஞ்சாவது வயதில் வந்து சூரியன் எந்த ராசியில் நிற்கின்றாரோ அந்த ராசிக்குரிய பலனை கொடுப்பார். இதை நம்ம எடுத்துக்கொண்டு லக்கணத்துக்கு சூரியனுக்கு ஆறாவது பாவம், லக்கணத்துக்கு எத்தனாவது பாவம், அந்த பாவம் லக்கணத்திற்கு மாரகமாக பாதகமாக என்று சொல்லி நம்ம பழைய மாதிரி பலன்களை பொருத்தி பார்க்கும்போது அந்த பலன்தான் அப்போது நடக்கும். இது திசை புத்தியெல்லாம் கிடையாது, இது பிருகு சாரல் பத்ததி. இதே மாதிரி ஒம்பது கிரகங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் என்னென்ன வயதில் அந்த பலன் நடக்கின்றது அப்படின்ற ஒரு முறையை வந்து நம்ம ஒன்பது கிரகங்களும் தெரிந்துவிட்டால் அந்தந்த வயதுகளில் என்ன நடக்குன்னு தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா பாருங்கள், ஒவ்வொரு வயசுலையுமே ஒரு சம்பவம் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். அதை கரெக்டாக கண்டுபிடிப்பதற்கு இந்த சாரல் பத்ததியை பயன்படுத்தி கொள்ளலாம். இது உங்களுக்கு ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லி இதை பற்றி விவரங்கள் என்ன, சாரல்னா என்ன, சாரல் பத்ததினா என்னன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கின்றேன். இதை முழுமையாக கற்க வேண்டும் என்றால் முறைப்படி பாடங்கள் எடுத்து அது கரெக்டான முறையில் நீங்கள் வந்து தெரிஞ்சிட்டிங்கன்னா அந்த சாரல் பத்ததியை கரெக்டாக பலன் பார்க்கலாம்.
சரி நண்பர்களே, அடுத்து பிருகு சக்கர பத்ததி அப்படின்று ஒரு ஒரு முறையை ஒரு விதிமுறை இருக்கின்றது. இந்த பிருகு சக்கர பத்ததி எப்படி என்றால், அதாவது வந்து ஒன்பது கிரகங்களுக்குமே ஒன்பது வகையான திசையை வந்து சொந்தமாக ஒரு திசையை ஏற்படுத்தி கொள்வார்கள் இந்த பத்ததியில். அந்த பிருகு முனிவர் என்ன செய்திருக்கிறார், குழந்தை பிறந்து ப பன்னிரெண்டு வயது வரைக்கும், குழந்தை பிறந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஒரு வகையான ஒரு பலன் நடக்கும். அந்த பலன் எதை பொறுத்து நடக்கும் அப்படி என்றால், அந்த ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கின்றாரோ, எந்த கட்டத்தில் இருக்கின்றாரோ, எந்த ராசியில் இருக்கின்றாரோ, அவர் வலுவாக இருக்கிறாரா இல்லை வலு இழந்து இருக்கிறாரா என்று பார்த்து அந்த சந்திரனுக்கு தொடர்பான கிரகங்களையும் நாம் பார்த்து கொண்டால் அந்த பன்னிரெண்டு வருஷம் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் தான் அந்த குழந்தைக்கு இந்த திசை நடக்கும். இது பிருகு சக்கர பத்ததியில் உள்ள ஒரு திசையுடைய அமைப்பு. சரி, சந்திரனுக்கு அடுத்தால பாருங்கள், நான் அடுத்தால சாட்டு காமிக்க பாருங்கள். அந்த சாட்டை பாருங்கள், இந்த சாட்டை பாருங்கள். சந்திரன் வந்து ஒரு வயசுலேருந்து பதினெண்டு வயசு வரைக்கும் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் அந்த ஜாதகருக்கு அது நடக்கும். அதே பதிமூணு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு வயசு வரைக்கும் புதன் எங்கே இருக்கிறாரோ, புதனுடைய தொடர்பு என்ன, புதனை எந்த கிரகம் பார்க்கின்றது, புதன் நீசமா அஸ்தமனமா உச்சமா நீசமா, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த புதனுக்குரிய பலனை நம்ம அப்படியே இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்படியே தான் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அதாவது வந்து சுக்கிரன் வந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும். இப்படி இப்போ நான் சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் போட்டிருக்கேன். பாக்கி கிரகங்களுக்கு போடலை. இது ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்கு ஒரு அறிமுக வீடியோவாக தான் போய் போட்டிருக்கின்றேன். இந்தந்த வயசில் வந்து இந்த ஆதிக்கமான கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்கின்றதோ அதன்படியே உங்களுக்கு பலன் நடக்கும். இது உண்மையான நூறு பெர்சன்ட் கரெக்டாக வரக்கூடிய ஒரு பிருகு நந்தியிலையும் பிருகு சாரல் பத்ததி, பிருகு சக்கர பத்ததி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் கொடுத்துருக்கிறார் ரொம்ப எளிமையாக பார்ப்பதற்கு. இதோடைய முழு பலனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், க முறைப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒரு அனுபவ ஜாதகங்களை நிறைய கொடுத்து ஒரு பத்து பதினஞ்சு ஜாதகங்களை கொடுத்து நான் இதை சொல்லும்போது உங்களுக்கு நிச்சயமாக அது வந்து மனதில் ஆகிவிடும். அதன்படி மற்ற ஜாதகங்களையும் பார்த்துக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, உங்களுக்கு இது தேவைப்பட்டால் நிச்சயமாக இந்த ஃபோன் கீழே ஃபோன் கொடுத்துருக்கிறேன், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் படித்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.